கண்காட்சியில் நூற்றி ஐம்பது அரங்குகள் அனைத்தும் ஏசி ஸ்டால்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. அப்டேட் ஆகியுள்ள கட்டுமான பொருட்கள் காட்சி அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ளது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்ட கட்டடப் பொறியாளர்கள் சங்கம் சார்பாக வருடம் தோறும் கட்டிட கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். ஆண்டுதோறும் புதிய வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கட்டடங்களுக்கு தேவையான பொருட்கள் குறித்த அறிமுக விழாவாகவும் இந்த கண்காட்சி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடக்கிறது. பதினைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்ட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளைக் காட்டிலும் இந்த ஆண்டு பசுமை சார்ந்த கட்டிடங்கள் மற்றும் மரபு சார்ந்த கட்டிடங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலான ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், பொதுமக்கள் கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து வகை சேவைகளையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக் கொள்ளும் வகையில் இந்த கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் வர்த்தகர்கள் மற்றும் பொறியாளர்களுக்கு இடையே இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய வகையில் புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாகவும், இதன் மூலம் இந்த ஆண்டு வர்த்தகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த கட்டிட கட்டுமான பொருட்களின் கண்காட்சியை மாநில செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைக்க உள்ளார். இந்த கண்காட்சியில் முன்னூறு கோடிக்கு வர்த்தக விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வருகிற ஜூலை ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதி நமது திருப்பூர் காங்கேயம் ரோடு காயத்ரி மஹாலில் Build Expo two thousand twenty four interior and exterior கண்கா கட்டிடப் பொருட்களுடைய கண்காட்சி நடைபெற உள்ளது. அது சமயம் கண்காட்சியில் நூற்றி ஐம்பது அரங்குகள் அனைத்தும் ஏசி ஸ்டால்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அனைவருக்கும் என்ட்ரி ஃப்ரீ, எந்த கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. பொதுமக்கள் வருவர்கள் அனைவருக்கும் ஒரு லக்கி ட்ரா வைத்துள்ளது. அதுபோக ஈவெண்ட்ஸுகளும் இருக்குது. இது வந்து பொதுவான நிகழ்வு. நம்ம கட்டிட பொருட்கள் கண்காட்சி என்பது கட்டிட வல்லுநர்கள், கட்டிட வடிவமைப்பாளர்கள், பொதுமக்கள், கட்டிடம் கட்டுபவர்கள், கட்டிடம் கட்ட ஆலோசிப்பவர்கள், கட்டி முடித்தவர்கள் அனைவருக்குமான இது ஒரு இணைப்பு பாலமாக இந்த பில்ட் எக்ஸ்போ இருக்கிறது. இந்த பில்ட் எக்ஸ்போவில் புதிதாக வந்துள்ள அப்டேட் ஆகியுள்ள கட்டுமான பொருட்கள் காட்சி அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ளது. உள்நாடு மற்றும் வெளிநாட்டுகளிலிருந்து தருவிக்கப்பட்ட பொருட்கள் நமது கண்காட்சியில் இடம்பெற உள்ளன. அந்த வகையில் மிக முக்கியமாக நமக்கு சேஃப்டி, செக்யூரிட்டிக்கு தேவையான ஆட்டோமேஷன்ஸ், அதுபோக அலங்கார பொருட்கள், K concrete, concrete materials, tiles, gate, automation plus sensor, camera, எந் எந்தெந்த நமக்கு சேஃப்டி, அதாவது மெயினாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான பொருட்களும் வேண்டும், சேஃப்டியும் முக்கியம் என்பதற்காக அதற்கான பொருள்களும் காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. இது போக ஹேண்ட் ஆர்ட் ஒரு தனி அரங்காக போடப்பட்டுள்ளது. அதுபோக ஸ்டீல் ஜாயின் செய்வதற்கு கப்ளல் என்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்த ஒரு ஸ்டாலும் போட கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது. போன வருடம் நமது கண்காட்சிக்கு தோராயமாக ஐம்பது ஆயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்திருந்தார்கள். இந்த வருடம் அது இரண்டு மடங்காக ஒரு லட்சம் பேர் வரை வரலாம் என்று எதிர்பார்க்கிறோம். போன வருடம் கண்காட்சியில் இடம்பெற்ற அரங்குகளுக்கு ஒரு வர்த்தகம் என்று சொல்லப்போனால் ஒரு நூற்றம்பது கோடி வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். கிடைச்சதுன்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு வந்து அரங்கு அமைச்சவங்களுக்கு எங்களுடைய கட்டுமானங்களில் அவங்களுக்கு தான் ஆர்டர் கொடுத்துருக்கோம். இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு இரநூறு கோடியிலேருந்து இரநூத்தம்பது கோடி வரைக்கும் என்கொயரி கிடைக்கும், என்கொயரி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த Build Expo interior and exterior மிகச் சிறப்பாக நடக்க.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.